Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, இங்கே கன்னி லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படுங்கிறத தான் பார்க்குறோம். ஏன் லக்ன பலன் பார்க்கணுங்கிறதுக்கு கடந்த காலங்களில் நிறைய விளக்கங்கள் கொடுத்தாச்சு. ஆகையினால நேரம் கருதி டைரெக்டாக விஷயத்துக்கு வர்றோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இந்த மாதம் நவம்பர் பதினொன்று குரு பகவான் வக்கரமாகிறார். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஆக ஒரு கிரக வக்கரம், இன்னொரு கிரக வக்கர நிவர்த்தி. குறிப்பாக இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் பகவானும் வக்கரமாகிறார். இது இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகங்களும் ரெண்டு வெவ்வேறு ராசியில் இந்த மாதம் சஞ்சரிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம கணக்கில் எடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள், நிகழ்வுகள் மாறி மாறி நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுக்காக தான் இந்த கிரக காம்பினேஷனை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி பார்க்குற போது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க நட்ச பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம் வழியாக நமக்கு என்ன பலன்களை செய்ய போகிறாங்க, குறிப்பாக இந்த கிரகங்களால் நமக்கு ஏதாவது நன்மைகள் உண்டா, பிரச்சனைகள் இருக்கா, அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஏதாவது இறை வழிபாடு இருக்கா, இதுதான் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு பகவான் பதினோராம் தேதிக்கு அப்புறம் வக்ரகதியில் வர்றார். இந்த குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வக்கரமாகிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நம்ம எல்லோருக்குமே ஏதோ ஒரு எய்ம் இருக்கும். ஸோ வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், அல்லது பெரிய லெவலில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும், அல்லது நமக்கான ஆம்பிஷன் இருக்கும். அந்த நோக்கங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு, நம்முடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு பதினோராம் தேதிக்கு அப்புறம் உண்டு. இந்த மாதத்தில் வருமானங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். அவரும் மற்ற மற்ற கிரகங்கள் வழியாக பலன் செய்கிறது. இந்த மாதம் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு பரவாயில்ல. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் பேச்சின் மூலமாக வருமானத்தை ஏர்ன் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல கேது சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதாவது பெரிய லெவலில் வசதிகள் இருந்தால் முதலீடு பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பின்னாடி அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஃபியூச்சரில் ரிட்டர்ன்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், அவரோட புதன் இருக்கார், அவரோட பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானும் வந்துடுறாங்க. இது அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உங்களோட முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும்.
இந்த மாதத்தில் யாரெல்லாம் எனக்கு பேச்சு தான் தொழில் அப்படிங்க நினைக்கிறவங்களுக்கு அதன் மூலமாக நல்லதொரு ஏர்னிங் உண்டு. அதுலேயும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கிரகங்கள் இருக்கிறது. இந்த காலம் அறிஞ்சு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஸோ வாழ்க்கையில் உங்களுக்கான எய்ம் என்ன, ஸோ என்னவாக ஆகணும்னு நீங்கள் லைஃப்பில் ஆசைப்பட்றீங்க, அதுவாக மாறுவதற்கான காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். மூன்றாம் இடம் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தில் நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய தேடுதல் என்பது இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் வேலை நிமித்தமான பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. ஏன்னா இந்த நவம்பர் மாதங்கிறது ஐப்பசி பதினஞ்சிலிருந்து கார்த்திகை பதினாலு வரைக்கும் தமிழ் மாதங்களை உள்ளடக்கிய காலம். இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல்ஸ் ஆகலை, நல்ல விலைக்கு போகலன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஆக கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லைஃப்பில் தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கணும். என்னெல்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடக்கும். எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க அல்லது சுய தொழில் பண்ணுறீங்க அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக commission, agency, brokerage, contract, consultancy, construction இது மாதிரி துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே, அதுலேயும் புதன் அங்கே தான் இருக்கார். புதன்னாலே கம்யூனிகேஷன் அர்த்தம். அத்தனை விதமான தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறவங்களுக்கும், டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறவங்க, மீடியா மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுடைய ஃபீல்டில் ஓரளவுக்கு லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் தான் கவனம். ஸோ அம்மா விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், ஏன்னா சனி பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்தை பார்க்குறாரு. வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருப்பது, அது மாதிரியான எண்ணங்கள் மாற்றுங்க. அதுலேயும் சனி வரக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு மகசூல் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. குறிப்பாக நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்கெல்லாம் உங்களுடைய உற்பத்தி தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும்.
பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் லாபம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி ஏழுலேருந்து நான்காம் இடத்தை பார்க்குறது, வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இன்னொரு பக்கம் ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். எந்த வேலையினாலும் சரி, உங்கள் வேலையை நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இருக்குது. அதுலேயும் ஆறில் ராகு இருக்கிறது, உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அவரும் பார்த்திங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறார், சதய நட்சத்திரத்தில். அப்படி இருந்தாலும் சதயம் அப்படின்னாலே வெற்றின்னு அர்த்தம். இந்த மாதம் <clears throat> டைரக்டு உங்களுடைய இன்டைரக்ட் எனிமீஸ் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, அல்லது வழக்குகள் வந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல, வேலையில் எஃபர்ட் எடுங்க, உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது, ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடலில் scan, x ray, ECG, MRI கட்டுப்படாத வியாதிகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஒருவேளை உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் is wealth உங்களுக்கு தெரியும். உடலில் சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை கவனிங்க. இது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் கூட உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகுமானா அதில் நிறையா ஸ்ட்ரகிள் இருக்குது. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதத்தில் அந்த பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் நீங்களும் லாபம் அடைவீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவார். அது இல்லாமல் நீங்கள் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, மேரேஜ் தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதுவும் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இந்த மாதம் அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எல்லாமே இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்துடும். வர்றதுக்கான கிரகங்கள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் பி பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்கல, எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெருசாக ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ஷேரிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுமாரான பலன்கள் தான் இந்த மாதம் உண்டு. அரசியலில் இருக்கிறவங்க புகழ் அந்தஸ்து அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. விநாயகருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.